இன்றைய மன்னா. கிருபையின்படி மற்றவர்களுக்கு அக்கறை செலுத்துதல். வேத வசனங்கள். மத்தேயு பதினான்கு பதினைந்து. மாலை வேளையானபோது சீஷர்கள் அவரிடம் வந்து, இது அவாந்திரமான இடமாய் இருக்கிறது, ஏற்கனவே நேரம் கடந்துவிட்டது, மக்கள் கூட்டத்தினர் கிராமங்களுக்குள் சென்று தங்களுக்காக உணவை வாங்கிக் கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிடும் என்றார்கள். மத்தேயு பதினான்கு பதினைந்து. இயேசுவோ அவர்களிடம், அவர்கள் போகத் தேவையில்லை. நீங்கள் அவர்களுக்கு புசிக்கக் கொடுங்கள் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். தங்களுக்கென்று உணவை வாங்கிக் கொள்ளும்படி கூட்டத்தினரை அனுப்பிவிடும்படி சீஷர்கள் கர்த்தரிடம் கேட்டார்கள். ஆனால் கர்த்தர் சீஷர்களிடம் ஜனங்களுக்கு புசிக்க ஏதாவது கொடுங்கள் என்று சொன்னார். மக்களிடம் ஏதாவது செய்யும்படி கேட்பது அவர்களுடைய கருத்தாக இருந்தது. இதுவே நியாயப்பிரமாணத்தின் கோட்பாடு. ஆனால் மக்கள் அனுபவித்து மகிழ ஏதாவது கொடுப்பது கர்த்தருடைய கருத்தாக இருக்கிறது. இதுவே கிருபையின் கோட்பாடு. ஏதாவது பெற்றுக்கொள்வதற்காக கூட்டத்தினரிடம் ஏதாவது செய்யும்படி கேட்காதீர்கள். அதுதான் நியாயப்பிரமாணம். நீங்கள் அவர்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்க வேண்டும். இதுதான் கிருபை. எதையாவது பெறுவதற்காக மக்களிடம் ஏதாவது செய்யும்படி சொல்லும் மோசேயாக நான் இங்கு இல்லை. நான் இயேசு கிறிஸ்து. நான் கிருபையுடன் வந்தேன். நான் எப்போதும் மக்களுக்காக ஏதாவது கொடுக்கிறேன். நியாயப்பிரமாணம் மோசே வழியாக வந்தது, ஆனால் கிருபை என்னுடன் வந்தது. ஆகையால் நீங்கள் கூட்டத்தினருக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்வது போல் தோன்றியது. கிருபையின் கோட்பாட்டின்படி நாம் கிருபையை அறியவும், கிருபையை பயிற்சி செய்யவும், மற்றவர்களுக்கு கொடுக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென்.